கணவருடன் சேர்த்து வைக்கக்கோரி பொள்ளாச்சி சாராட்சியர் அலுவலகம் முன்பு பெண் தர்ணா போராட்டம். பொள்ளாச்சி அருகே உள்ள ஐயம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த மகாலிங்கம் என்பவரது மகள் உமா மகேஸ்வரி. இவருக்கு வயது 31. இவருக்கும் kovai ஒண்டிப்புதூரைச் சேர்ந்த அகத்தீஸ்வரன் என்பவருக்கும் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றுள்ளது. இவர்களுக்கு 10 மாத கை குழந்தையும் உள்ளது. இந்த நிலையில் இவரது கணவர் அகத்தீஸ்வரன், மாமனார் பழனிசாமி, மாமியார் ஆகியோர் துன்புறுத்துவதாகவும் குழந்தையை தர மறுப்பதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று kovai மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் உமா மகேஸ்வரி புகார் அளித்துள்ளார். இந்த புகாரை பொள்ளாச்சி அனைத்து மகளிர் காவல் நிலையம் மற்றும் தாலுகா காவல் நிலையத்திலும் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் சாராட்சியர் அலுவலகம் முன்பு சாலையில் அமர்ந்து திடீரென அந்த பெண் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சாராட்சியரிடம் புகார் தெரிவிக்க வேண்டும், கணவர் மற்றும் குழந்தையை தன்னுடன் சேர்த்து வைக்க வேண்டும் என்று தெரிவித்தார். பின்னர் அங்கிருந்த ஊழியர்கள், காவல்துறையினர் அந்த பெண்ணிடம் நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் செய்து சாராட்சியர் அலுவலகத்திற்கு அழைத்து சென்றனர். தனது கணவர், மாமனார், மாமியார் பேச்சை கேட்டுக்கொண்டு தினமும் அடித்து துன்புறுத்துவதாகவும் குழந்தையை தர மறுப்பதாகவும் மேலும் தனக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளது என்று பொய்யான புகார்களை கூறி மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி வருவதாகவும் கூறியவர், காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தாலும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் தான் ஒரு மாற்றுத்திறனாளி பெண், தனக்கு நீதி வேண்டும் என்று உமா மகேஸ்வரி கோரிக்கை விடுத்தார். இந்த பெண்ணிற்கு மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளதால் அடிக்கடி கணவருடன் தகராறு செய்து வருவதாகவும், இருப்பினும் இதுகுறித்து உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை வட்டாரத்தில் தெரிவித்தனர்.